ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட், அதாவது செயற்கை நுண்ணறிவு. வளர்ந்து வரும் இந்த கம்ப்யூட்டர் காலத்தில் இதுக்கு அடுத்த ஸ்டேஜாக கண்டுபிடிச்சது தாங்க இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட், செயற்கை நுண்ணறிவு. இது பார்த்தீங்கன்னா 1950க்கு முன்னாடியே இந்த ஏஐ என்ற சொல் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டதாங்க. அதன் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஜான் மெர்கத்தி 1956ஆம் ஆண்டு இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சாருங்க. இது போதிய நிதி பற்றாக்குறையினால இந்த ப்ராஜெக்ட் வந்து அப்படியே நிறுத்திட்டாங்க. அதுக்கு பின்னாடி 2012க்கு அப்புறம் அந்த ப்ராஜெக்ட் மறுபடியும் ரீகால் பண்ணுறாங்க. அது இப்போ மெல்ல மெல்ல இப்போ ஏஐ தொழில்நுட்பம் இப்போ கொஞ்சம் வளர்ந்து வருதுங்க. இது எப்படி இதை கட்டமைப்பை கொண்டு வருதா அப்படின்னா, கம்ப்யூட்டரில் எழுதப்பட்டிருந்த அந்த ப்ரோக்ராம், எழுதப்பட்டிருக்கும் ப்ரோக்ராமை கடினமான அல்காரிதம் கொண்டு மற்றும் மேத்தமெட்டிக்ஸ் ஃபங்க்ஷன் அதன் மூலமாகவும் அதிக டேட்டா மூலமாகவும் இந்த ஏஐ உருவாக்கியிருக்கிறாங்க. இது எப்படி நம்ம ஏஐ இது உணர முடியும், தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம அன்றாட வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய அந்த மொபைல் ஃபோனில், அப்புறம் லேப்டாப்பு, அப்புறம் சிஸ்டம், அதாவது கம்ப்யூட்டர் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. எப்படின்னா, ஒரு உதாரணமாக நம்ம யூடியூப்பில் போய் நம்ம ஒரு குக்கிங் வீடியோ சர்ச் பண்ணுறோன்னு வச்சுங்க. அதில் பார்த்தீங்கன்னா அது ரிலேட்டடாக அது குக்கிங் வீடியோ நிறையா வருங்க. இதோட விளைவு தாங்க ஏஐ. இந்த தொழில்நுட்பம் இப்போ ஆரம்ப ஸ்டேஜில் தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் 2030க்கு அப்புறம் ஏஜிஐ என்ற அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போக போகிறோங்க. அப்போ இந்த செயற்கை நுண்ணறிவு வந்து அதிக அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு போக போகுதுங்க. அதாவது நம் மனிதன் என்ன நினைக்கிறோமோ அதுக்கு முன்னாடியே அதை செயல்படுத்தும் திறனை அதை பெற்றுவிடும் என்று விஞ்ஞானிகளால் கூறப்படுகிறது.